அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை படித்து கொண்டு வருகிறோம். கம்ப ராமாயணத்தை கதைக்காக இல்லாமல் அவனுடைய கவிதை நயங்களுக்காக, கதாபாத்திரங்களின் படைப்புக்காக, கம்பனின் கவி கூற்றுக்காக, கம்பன் வான்மீகத்தை எப்படி தமிழர் பண்பாட்டுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைத்து பாடல்களை நமக்கு தந்தான் என்பதை நயமுற காண்பதற்காக இந்த தொடரை நாம் பார்த்து வருகிறோம். கம்ப ராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தில் கம்பன் சடாயுவை ராமலக்குவரின் தந்தை என் நண்பன் என்பதையும் தாண்டி அவன் சடாயு மிக வாஞ்சையுடன் இருப்பதாக காட்டுகிறான். அதே வாஞ்சையுடன் அவர்கள் தவம் செய்ய பொருத்தமான கோதாவரி ஆற்றை ஒட்டிய பகுதியை அவர்களுக்கு காட்டிவிட்டு சடாயு விண்ணில் பறக்கிறார். ராமலக்குவ சீதையர் கடக்கும் கோதாவரி ஆற்றை கம்பன் தனக்கு உரிய வழக்கமான ஒரு நயமுள்ள ஒரு பாடலாக அதை கம் நதியை சான்றோர் கவி, அதாவது ஒரு நல்ல கவிதையுடன் ஒப்பிட்டு ஒரு பாடலை வடிக்கிறான். ஆனால் அதை பார்க்கும் முன் சிலேடை நடைக்கு பேர் போன கவிமேகம் காளமேக புலவரின் பாடல் ஒன்றை நாம் பார்ப்பது நலம் என்று கருதுகிறேன். அதில் அந்த பாடல், வண்ணம் கரியன் என்றும் வாய்வேத நாரி என்றும் கண்ணன் இவன் என்றும் கருதாமல் மண்ணை அடிப்பது மத்தாலே அளந்தானை ஆட்சி அடிப்பது மத்தாலே அழ என்ற பாடல். இதனுடைய பொருள், கார் வண்ணன் என்றும் வேதம் மணக்கும் வாயுடைய கண்ணன் என்றும் அறியாமல் தன் தாமரை பாதங்களால் அடி பதுமத்தாலே மூவுலகும் அளந்தவன் என்று கூட அறியாமல் அவன் அழ மத்தாலே யசோதை அடித்தாள் என என்ன அழகான பாடல் பாருங்கள். அதாவது இந்த பாடலிலே ஒளிந்திருக்கும் சிலேடைகளையும் உவமைகளையும் பார்க்கும்போது அடி பதுமத்தாலே மூவுலகத்தையும் அளந்தவன் மத்தாலே அளந்தான், அடிப்பது மத்து. என்ன அருமையான ஒரு சொல்லாடல் பாருங்கள். இப்பொழுது கம்பனுடைய பாடல் கோதாவரிக்கு கவிதையை ஒப்பிட்டு பாடும் அந்த பாடலை பார்ப்போம். அந்த பாடல், புவியினுக்கு அணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திற்று ஆகி அவியகத் துறைகள் தாங்கி ஐந்தினை நெறியளாவி சபைவுற தெளிந்து தன்னென் ஒழுக்கமும் தழுவி சான்றோர் கவியென கிடந்த கா கோதாவரியினை வீரர் கண்டார். இப்பொழுது பொருளை பார்ப்போம்.
புவியினுக்கு அணியாய், பூமிக்கு ஓர் அணிகலன் போன்று அழகூட்டுவதாய் அமைந்து ஆன்ற பொருள் தந்து சிறந்த பொருள்களை கொடுத்து புலத்திற்று ஆகி வயல்களுக்கு பயன்படுமாறு ஆகி அவியகத் துறைகள் தாங்கி தன்னுள் அமைந்த பல நீர்த்துறைகளை கொண்டு ஐந்தினை நெறியளாவி, அதாவது குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்னும் ஐந்து நிலப்பகுதி வழிகளில் பரவிச் சென்று சவிவுற தெளிந்து செவ்வையாய் தெளிவுடையதாகி தன்னன் ஒழுக்கமும் தழுவி தழுவி குளிர்ந்த நீரோட்டமும் உடையதாய் சான்றோர் கவியெனக் கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார். கல்வியில் நிறைந்த பெரியோரின் செய்யுள் போல விளங்கிய கோதாவரி எனும் ஆற்றை ராமலக்குவர் வீரர்கள் பார்த்தனர். இப்பொழுது இந்த பாடலை எப்படி சான்றோர் கவி என பார்க்கலாம் பாருங்கள். புவியினுக்கு அணியாய், உலக மக்களுக்கு பல அலங்காரமாக ஆன்ற பொருள் தந்து சிறந்த அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய உறுதி பொருள்களை உணர்த்தி புலத்திற்று ஆகி அறிவில் தங்கி அவியகத் துறைகள் தாங்கி செவ்விதாயாய் செவ்விதாய் அமைந்த அகப்பொருள் துறைகள் பலவற்றை ஏற்று ஐந்தினை நெறித்தளாவி குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்னும் ஐந்து அக ஒழுக்கங்களை விரவ பெற்று சவிவுறத் தெளிந்து விளங்குமாறு பொருள் தெளிவுற அமைந்து தன்னென் ஒழுக்கமாம ஆகி நல் ஒழுக்கத்தையும் உணர்த்தி சான்றோர் கவி புலமையால் நிறைந்த செய்யுள் என பொருள்படுகிறது. ஆறில்லா ஊருக்கு உழகு அழகு பாழ் என்பதற்கேற்ப புவியினுக்கு அணியாக அமைகிறது ஆறு, நிலமகள் மார்பிற்கு ஆரம் போல் பொழிகிறது என்று சொல்லலாம். ஆன்ற பொருள், அதாவது மலைபடு பொருளாம் தேக்கு, சந்தனம், அகில், பலவகை மணிகள் முதலியவை அவியகத் துறைகளாங்கி என்பதற்கு அவி, அதாவது அவி அகத் துறைகள் தாங்கி என்பதற்கு அவி உணவை தேவர்க்கு அளிக்கும் வேள்விச் சாலைகளை தன் கரையிலே கொண்டு என்று சொல்லுவார், பொருள் சொல்வார்கள். சவி ஒளி தன்னுன் தன்னன் ஒழுக்கம் என்பது எப்பொழுதும் குளிர்ந்த நீரோடி கொண்டிருக்கும் ஒழுக்கு. புலத்திற்றாதல் என்பதற்கு வெள்ளப்பெருக்கினாலும் வாய்க்கால் வழியாகவும் பரவி நின்றதால் என்று சொல்லலாம். இவையெல்லாம் கோதாவரி பற்றியது. ஆனால் சன்ற சான்றோர் கவி பற்றி காணும்போது அணி என்பதை நன்னூலாரும் வல்லோர் அணிவரச் செய்வன செய்யுள் என்று நூற்பாவால் அறியலாம். புலத்திற்றாதல் என்பது தன்னை கற்போர்க்கு நுண் அறிவூட்டி அதனால் ஆய்வு செய்ய செய்ய நன்கு புலப்படும் ஆழ்ந்த பொருள் கொண்டு அறிவுக்கு உரியது ஆதல் என்று சொல்ல வேண்டும். அகத்துறை என்றால் அகப்பொருளாம் களவு, கற்பு என்று ஒழுக்கங்களை கூறுதல். புறப்பொருளினும் அகப்பொருள் கேட்போர் உள்ளத்தை கவரும் பான்மை கொண்டதால் இதனை முதற் முதன்மைப்படுத்தி கூறுகிறார்.
ஐந்திணை நெறி என்றால் புணர்தல், இருத்தல், பிரிதல், ஊடல், இரங்கல் என்பவை ஐந்திணை நெறிகளாகும். சவியுறத் தெளிதல் என்பது மயக்கத்திற்கு இடமில்லாமல் புரிய வைத்தல், விளங்க வைத்தல். தன்னென் ஒழுக்கம் என்பதற்கு மெல்லோசையுடன் தட்டுப்பாடு இன்றி செல்லும் இனிய நடைப்போக்கு என்று சொல்லலாம். இவ்வாறு சான்றோர் கவி, கோதாவரி இரண்டையும் எவ்வளவு அழகாக கம்பர் இந்த பாடலின் மூலம் நமக்கு நயத்தை ஊட்டுகிறார் பாருங்கள். வீரக் கண்டார் என ஆடவர் மேல் வைத்து கூறினும் சீதையும் கண்டால் எனத்தான் கொள்ள வேண்டும். இவ்வாறு கோதாவரி ஆறும் சான்றோர் கவியும் அணு பொருள் துறை திணை முதலியன கொண்டு ஒழுகுவதாய் இரட்டுற மொழியும் திறனால் சிலேடை அணியில் சிறப்பை நாம் நன்கு உணர வை முடியும். அடுத்து வரும் பொரு பாடலிலே கவிஞர்களுக்கே உரித்தான தற்குறிப்பேற்ற அணியை அமைத்து கம்பன் பாடுவது சிந்தனை கிளர்வதாகும். பாடல்: எழுவுரு காதலாரின் இறைத்து இறைத்து ஏங்கி ஏங்கி பழுவலால் குவளைச் செவ்வி கண்பணி பரந்து சோர வழுயிலா வாய்மை மைந்தர் வனத்துறை வருத்தம் நோக்கி அழுவதும் ஒத்ததால் அவ்வலங்கு நீர் ஆறு மன்னோ. அவ்வலங்கு நீர் ஆறு, அந்த அசைந்து ஓடுகின்ற நீரை உடைய கோதாவரி எனும் நதி வழுயிலா வாய்மை மைந்தர் வனத்துறை வருத்தம் நோக்கி, குற்றமில்லாத மெய்மை மொழியுடைய ராமலக்குவர் காட்டில் வந்து வாழும் துன்ப நிலையை பார்த்து எழுவுரு காதலாரின் அவர்கள் மேல் எழுந்த அன்பினால் இறைத்து இறைத்து ஏங்கி ஏங்கி அடிக்கடி பெருமூச்சு விட்டு மிகவும் இறங்கி, அதாவது சுழல் சுழலாக சத்தமிட்டு கொண்டு இரைச்சல் இட்டுக்கொண்டு ஓடுகிறதாம். பழுவனால் குவளை செவ்வி கண்பணி பறந்து சோர, தொகுதியாக உள்ள அன்றலர்ந்த நீல மலர்கள் ஆகிய ஆகிய அழகுள்ள கண்களில் இருந்து நீர்த்துளிகள் எங்கும் பரவி வழிய அழுவது ஒத்தது, புலம்பி அழுவதைப் போல் இருக்கிறது என்று சொல்கிறார் இந்த பாடலிலே. அலங்குதல் என்றால் அசைந்து ஆடுதல். வழியிலா வாய்மை என்பது தண்டகாரணிய முனிவர்களுக்கான அவர்களை அரக்கரின் கொடுமையில் இருந்து விடுவிக்க கூறிய மொழிகளை நிறைவேற்ற நிற்பவர் என்று சொல்லலாம். மேலும் தம் தந்தை கைகேயிக்கு கொடுத்த வரத்தினை மெய்மையை காக்க வனம் புகுந்த மைந்தர் எனலும் அதை பொருத்தமாக கூறலாம். கொடுத்த வரத்தின் மெய்மையை காக்க வனம் புகுந்த மைந்தர் எனலும் பொருந்தும். கண்ணுக்கு குவளை, அதாவது முந்திய பாடலே குவளை ஒன் கண் என கூறியதை பார்க்க வேண்டும். கண்பனி என்றால் கண்ணீர், பழுவம் என்பது காடு. இது ஆகு பெயராய் தொகுதியை உணர்த்துகிறது. குவளைக்காடு என்று சொல்ல வேண்டும். பின்னர் எல்லியம் குவளை காணத்து என்று பின்னர் கூட ஒரு பாடலில் சொல்லுவார். குவளை மலரில் தோன்றும் தேன் வழிவதை கண்ணீர் என்று வடிப்பதாக பொருள் கொள்ளலாம்.
கோதாவரியைச் சேர்ந்த காலம் பனிக்காலத்திற்கு சற்று முந்தியது ஆதலால் பனி என்பதற்கு பனி நீர் துளி எனவும் கூறுகிறார் கூறலாம். இறைத்து இறைத்து ஏங்கி ஏங்கி எனும் அடுக்குகள் மிகுதி குறித்து நின்றன. உருவகமும் தற்குறிப்பேற்ற அணியும் இப்பாடலில் சிறப்புற அமைந்துள்ளன. இது இலக்கியம் இலக்கணம் படிப்பவருக்கு பெரு விருந்தாகும். இதே போன்ற தற்குறிப்பேற்ற அணி இளங்கோ அடிகளால் சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகியும் மதுரை வைகை நதியை கடக்கும் போது அதனை சார்கின்ற போது பூக்கள் நிறைந்த அந்த ஆறு தன் நீரை கறந்து செல்வதை கண்ணகி கோவலனுக்காக வருந்தும் வைகை தன் கண்ணீரை உள்ளடக்கி மறைத்து செல்வதைப் போல அதன் நீர் வெள்ளம் மறைந்து கிடக்கிறது என்று இளங்கோவடிகள் கூறுவார். அந்த பாடல் வையென்ற பொய்யா குலக்குடி தையர்க்கு உருவது தான் அறிந்தனள் போல் புண்ணிய நறுமலர் ஆடை போர்த்து கண் நிறை நெடுநீர் கறந்தனல் அடக்கி செல்கிறது என்கிறார். அதாவது அகழியில் மலர்ந்து இருந்த குவளையும் ஆம்பலும் தாமரையும் கண்ணகியும் கோவலனும் அடையப் போகும் துயரத்தை அறிந்தன போல கல்நீர், அதாவது கண்ணீர் கொண்டு காற்று கால் உற நடுங்கின என்றும் அவற்றை பண்பாடும் வண்டும் புரிந்து இணைந்து ஏங்கின என்று சொல்லுவர். இதை பாடலை பாருங்களேன். கருநெடும் குவளையும் ஆம்பலும் கமலமும் தையலும் கணவனும் தனித்து உறுதுயரம் ஐயமின்றி அறிந்தன போல பன்னீர் வண்டு பரிந்து இணைந்து கண் ஏங்க கண்ணீர் கொண்டு கால் உற நடுங்க என்பது இன்னொரு காட்சியில் இந்த இந்த பாடல் மூலமாக விளங்குகிறது. இன்னொரு காட்சியிலே இயல்பாக கொடிகள் மதில் மீது அசைந்து ஆடுவதை அவை கோவலன் கண்ணகி இருவரும் மதுரைக்குள் உள்ளே வரும்போது கோட்டையிலிருந்து வராதீர் திரும்பி போகவும் என்று கூறி மறித்து கைகாட்டுவது போல அசைந்தன என்றும் இளங்கோவடிகள் இன்னொரு பாடலில் கூறுவார். இவ்வாறு தற்குறிப்பேற்ற அணி சிறப்புற பாடல்களின் நயமும் கதைப்போக்குடன் இணைந்தும் இருப்பது ஒரு அழகுதான். இப்போது திருப்பி கம்பனுக்கே வருவோம். அது ஒரு அழகிய காதல் காட்சி. நாயகனும் நாயகியும் ஒரு இயற்கை சூழலே ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைக்கிறார்கள். புன்னகை மட்டும்தான். இந்த காட்சிக்கு கம்பன் எத்தனை ஒரு காட்சி அமைப்பு பாருங்களேன். எத்தனை ஒரு பெரிய செட்டை போட்டு நமக்கு அதை வள விளக்குகிறான் பாருங்கள். அந்த சொல்வளமும் நயமும் சேர்க்கிறான் பாருங்களேன். அந்த பாடல் ஓதிமம் ஒதுங்க கண்ட உத்தமன் உழையலாகும் சீதை தன் நடையை நோக்கி சிறியதோர் முறுவல் செய்தான். மாது அவள் தானும் ஆண்டு வந்து நீர் உண்டு மீளும் போதகம் நடப்ப நோக்கி புதியதோர் முறுவல் பூத்தாள். பதம்வாரியா பொருள் பார்த்தால் ஓதிமம் ஒதுங்க கண்ட உத்தமன், அன்னப்பறவை நடப்பதைச் செல்ல கண்ட ராமன் சீதையின் நடையை நோக்கி சிறியதோர் முறு முறுவல் செய்தான். சீதையின் நடையை பார்த்து ஒரு பொருள் புதிந்த புன்சிரிப்பை உதிர்த்தானாம். ஆண்டு வந்து நீர் உண்டு மீளும் போதகம் நடப்ப நோக்கி, அப்போது அங்கு வந்து நீரை பருகி மீளுகின்ற ஒரு ஆண் யானை குட்டி நடந்து செல்வதை பார்த்து மாது அவள் தானும் புதியதோர் முறுவல் பூத்தாள். அந்த சீதையும் அதுவரை இல்லாத ஒரு தனிப்பட்ட ஒரு புரிதலோடு ராமனை கண்டு புன்னகை பூத்தாள் என்று சொல்ல வருகிறான். என்ன அழகான காட்சி பாருங்கள். போதகம் என்றால் பத்து ஆண்டு நிறைந்த யானை கன்று. சீதையின் நடைக்கு அன்னம் தோற்றது என்பதைத்தான் ஒதுங்க என்ற சொல்லை பயன்படுத்துகிறான் கம்பன். ராமன் நடைக்கு ஆண் யானை தோற்றதைத்தான் மீளும் என்ற சொல்லும் கட்டும் கோலம் கண் காண்படத்து என்பதை சுட்டுகிறார். கோலம் காண்படத்தில் சீதை மண்டபத்தை நோக்கி நடந்தபோது, அதாவது முன்னே அன்னமும் அறம்பெயரும் ஆரமிழும் நாணமும் அவையிருந்த மணிமண்டபம் அடைந்தாள் என்று கம்பன் ஏற்கனவே கூறியிருப்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அம்மண்டபத்தில் வில்லொடிக்க எழுந்த ராமன் நாகமும், அதாவது யானைக்கு இன்னொரு பெயர், நாண நடந்தான் என்பதையும் கம்பர் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார் என்பதையும் ஒப்பிடலாம். ஆடவர் செயலினும் மகளிர் செயல் அடங்கி நிற்பதைப் போல புதியதோர் முறுவல் பூத்தாள் என்று கம்பன் வர்ணிக்கிறான். இதில் தற்குறிப்பேற்ற அணிகள் நிரவி உள்ளன. இந்த அமைதியான சூழலை காட்டிய கம்பன் நமக்கு உணர்த்த வருவது என்ன என்றால், அடுத்து ஒரு திடுக்கிடும் காட்சி ஒன்று இருக்கப் போகிறது என்பதைத்தானே. அதற்கு அந்த கடுமையான நிகழ்வுகளை காட்டுவதற்காக இதைத்தான் வைத்து கட்டியம் கூறுகிறான். அடுத்து வருவது என்ன என்பதை நாம் அடுத்த பகுதியில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். வணக்கம்.